ஏசியே போடாமல் உங்கள் வீடு ஊட்டி கொடைக்கானல் போல் ஜில்லுன்னு இருக்கணுமா? அடிக்கிற வெயிலுக்கு இந்த டிப் தெரிஞ்சுக்கோங்க. இது கூடவே ரொம்ப யூஸ்ஃபுல்லான நிறைய கிச்சன் டிப்ஸும் பார்க்கலாம். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. Video ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. முதல் டிப்பை, நம்ம வீட்டில் இந்த மாதிரி விதவிதமாக perfume வாங்கி வச்சுருப்போம். ரொம்ப காஸ்ட்லியாக கூட வாங்கி வச்சுருப்போங்க. இதை நம்ம யூஸ் பண்ணும்போது நம்ம இதை போட்டு கொஞ்ச நேரத்துலையே அந்த வாசனை அப்படியே காற்றுல போயிடும். அப்படிலாம் ஆகாமல் எவ்வளோ நேரம் ஆனாலும் இந்த சென்ட் வாடை அப்படியே உங்கள் ட்ரெஸ்ஸில் இருக்க ஒரு சின்ன டிப் பார்க்கலாங்க. வெயில் காலத்துக்கு கண்டிப்பாக இது ரொம்ப அவசியமான ஒரு ஐடியா. இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. அதில் உங்களுக்கு பிடிச்ச வாசனையான பர்ஃப்யூமை இந்த மாதிரி கொஞ்சமாக ஸ்ப்ரே பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா குலுக்கி எடுத்துக்கலாம். இது அப்படியே நம்ம துணியில் அடிக்க போகிறது இல்லைங்க. இதில் ஒரு விஷயம் பண்ண போகிறோம். நீங்கள் எந்த ட்ரெஸ் போட போகிறீங்களோ அந்த ட்ரெஸ்ஸில் இந்த தண்ணியை ஸ்ப்ரே பண்ணி வச்சுடுங்க. இப்போ நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற அயன் பாக்ஸை யூஸ் பண்ணி இந்த மாதிரி அயன் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி தண்ணி மேலே சூடான அந்த ஹீட் படும்போது அந்த வாசனை அப்படியே நம்ம ட்ரெஸ்ஸிலே நின்றுடும். இதனால நம்ம அடுத்த நாள் துணி துவைச்சதுக்கப்புறம் கூட இந்த ட்ரெஸ்ஸில் அந்த பர்ஃப்யூமோட வாசனை இருந்துக்கிட்டே இருக்குங்க. இது ஒரு சூப்பரான ஐடியா, ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அடுத்த டிப்பு, நம்ம எங்கேயாவது வெளியில் போயிருக்கும் போது செருப்பு சில நேரம் இந்த மாதிரி மேலே இருக்க ஒரு லேயர் மட்டும் பிஞ்சு வந்துடுங்க. இந்த செருப்பை போட்டுட்டு நடந்தோன்னா நடக்கவும் கஷ்டமாக இருக்கும். சில நேரம் இந்த செருப்பு மடங்கி நம்ம கீழே விழுகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே இது பார்க்கவும் அசிங்கமாக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் வெளியில் எங்கேயாவது போன சமயத்தில் செருப்பு இது போல் லேயராக பிரிஞ்சு வந்துருச்சுன்னா டென்ஷனே ஆகாதீங்க. நம்ம தலைக்கு போடுற ரப்பர் பேண்ட் இருந்தால் எடுத்துக்கோங்க. அதை தான் யூஸ் பண்ணி இதை நம்ம சரி பண்ண போகிறோம். சிம்பிளுங்க. எந்த இடத்துல இந்த மாதிரி எடுத்துகிட்டு வருதோ அந்த இடத்துல இது போல் நீங்கள் பேண்டை மாட்டி விட்டுருங்க. இதுக்கு நம்ம கிளாத் ஹேர் பேண்டு, சாதாரண ரப்பர் பேண்ட் எது இருந்தாலும் பயன்படுத்தலாம். இது போல் செய்யும்போது அந்த செருப்பு மடங்காது, அந்த பிஞ்சு இருக்கிறதும் நமக்கு வெளியில் தெரியாதுங்க. இது ஒரு சூப்பரான ஐடியா. என்னைக்காவது ஒரு நாள் தேவைப்படலாங்க, தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கிச்சனில் தேவைப்படக்கூடிய ஒரு டிப் பார்க்கலாம். idiyappam பிழியும் போது மறக்காமல் இந்த விஷயத்தையும் செஞ்சுக்கோங்க. இது தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதனால நம்மளோட இந்த மாவு கொஞ்சம் கூட வேஸ்ட் ஆகாது. ஏன்னா நம்ம idiyappam பிழிஞ்சு எடுக்கும்போது இந்த இடியாப்பத்தோட அந்த அச்சுக்குழலுக்குள்ளே மீதமாக கொஞ்சம் மாவு இருக்குங்க. இந்த மாதிரி மாவு இருந்ததுன்னா கடைசியாக நம்ம செய்யும்போது வேஸ்ட்டாக போயிடும். அதாவது மீதி இருக்கிற மாவை நம்ம அடுத்தடுத்த மாவோடு சேர்த்து இந்த மாதிரி idiyappam பிழிஞ்சு எடுத்து வைப்போம். கடைசியாக மாவெல்லாம் காலியாகும் போது கொஞ்சமாக மாவு இந்த மாதிரி மிஞ்சிருச்சுன்னா அது வேஸ்ட்டாக தான் போகும். இந்த மாதிரி இடியாப்ப குழல்ல மாவு மீதமாகாமல் எல்லா மாவையும் பிழியிறதுக்கு ஒரு டிப் பார்க்கலாம். இதுக்கு நமக்கு தேவை ரொம்ப சிம்பிளான பொருளுங்க. இடியாப்ப அச்சு வச்சுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுவே போதும். ஏன்னா இந்த மாதிரி idiyappam பிழியிறதுல நமக்கு நிறைய அச்சு வரும். அப்படி இருக்க அந்த அச்சில் எந்த டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருக்குதோ அதை நீங்கள் பயன்படுத்தலாம். அதாவது முதல்ல மாவு ஃபில் பண்ணிக்கோங்க. உடனே இதை நீங்கள் பிழியிறது யூஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி உங்ககிட்ட இருக்க ஏதாவது ஒரு அச்சு தட்டை ஃபில் பண்ண மாவுக்கு மேலே வச்சு விட்டுருங்க.
இது போல் வச்சுட்டு இப்போது நீங்கள் பிழிகிற அந்த மூடி யூஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணிவிடுங்க. இதுக்கப்புறம் நீங்கள் எப்பயும் போல் டைட் பண்ணிவிட்டு இடியாப்பத்தட்டில் பிழிய ஆரம்பிக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது மாவு கொஞ்சம் கூட வேஸ்ட் ஆகாது. எல்லா மாவையும் அழகாக நம்ம பிழிஞ்சு எடுத்துடலாம். இந்த மாதிரி முறுக்கு பிழியறதுல இருக்க அந்த அச்சு பயன்படுத்தியே ஈஸியாக நம்ம பிழிஞ்சிடலாங்க. இந்த ஐடியாவையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தது, யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீட்டில் முட்டை குழம்பெல்லாம் வச்சோன்னா முட்டையை உடச்சி ஊற்றுவோம். அது போல் செய்யும்போது முட்டையை டைரெக்டாக குழம்புல உடச்சி ஊற்றாதீங்க. இந்த மாதிரி ஒரு பவுலில் உடச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் பொறுமையாக இது போல் விட்டிங்கன்னா அந்த முட்டை நல்லா நமக்கு வெந்து வரும்போது ஆம்லெட் மாதிரி இருக்குங்க. இது உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் உடையாது. நீங்களே பாருங்கள், அந்த மஞ்சள் கரு அதை சுற்றி வெள்ளைக்கருன்னு பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போதும் வித்தியாசமாக இருக்கும். சிக்கன் நல்லா ஜூஸியாக ஃப்ரை பண்ணி எடுக்கிறதுக்கு ஒரு சின்ன டிப் பார்க்கலாம். சிக்கன் ஃப்ரை பண்ண தேவையில்லாத எக்ஸ்ட்ரா ஃபுட் கலர் எதுவும் ஆட் பண்ணாமல் இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவு புதினா இலை, கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, காரத்துக்கு ஒரு 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துருக்கேன். இப்போ நான் ஒரு 1/2 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். அதுக்கு தகுந்த அளவு தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அடுத்தது 6-7 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான மசாலா பொடிகள் 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துருக்கேன். 1/4 ஸ்பூன் சோம்பு தூள் சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர், ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு, தேவைக்கு உப்பு. இதெல்லாம் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. தேவைப்பட்டால் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ இதை நம்ம மேரினேட் பண்ணுறதுக்கு முன்னாடி சிக்கனில் ஒரு பாதி லெமனை பிழிஞ்சு சேர்த்துக்கோங்க. பாதி லெமன் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுட்ருக்க இந்த விழுதை அப்படியே சிக்கன் மேலே மிக்ஸ் பண்ணிடலாம். இது சேர்த்துட்டு நல்லா இதை கலந்து விட்டுருங்க. இது ஒரு அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் நீங்கள் இதை பொரிச்சிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லா ஜூஸியாக இருக்குங்க. அதே மாதிரி இதில் நம்ம தேவையில்லாத எக்ஸ்ட்ரா ஃபுட் கலர் எதுவும் சேர்க்கலை. கடையில் இருக்கிற சிக்கன் 65 மசாலாலாம் வாங்குறதுக்கு பதிலாக நீங்களே இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இதில் போட்டிருக்க புதினா கொத்தமல்லியோட வாசனைக்கு இந்த சிக்கன் சாப்பிடவும் ரொம்ப ருசியாக இருக்கும். ஒரு முறை இது போல் சிக்கன் ஃப்ரை செஞ்சு சாப்பிடுங்க. அடுத்த டிப்பு, தர்பூசணி பழம் கட் பண்ணி சாப்பிடும்போது அதில் இனிப்பு இல்லை அப்படின்னா குழந்தைங்க சில நேரம் சாப்பிடவே மாட்டாங்க. சில குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி பழத்தில் இருக்கிற அந்த கொட்டையோடு சாப்பிட பிடிக்காது. இதனாலே அந்த கொட்டையை நம்ம தனியாக எடுக்கிறதா இருக்கும். இந்த ரெண்டு விஷயத்தையும் சரி பண்ணுறதுக்கு ஒரு டிப் பார்க்கலாங்க. இனி பழத்தில் இனிப்பே இல்லைனாலும் இது போல் செய்யுங்க, நல்லா இனிப்பாக இருக்கும். ஒன்றுமே இல்லை, இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்க ஸ்டீல் ஜூஸ் வடிகட்டியில் பழத்தை நீங்கள் கட் பண்ணிவிட்டு இது போல் நல்லா துருவி எடுத்துக்கோங்க. நீங்கள் கேட்கலாம் இதை மிக்சியில் போட்டு அரைக்கலாமேன்னு. அரைக்கும் போது நிறைய அந்த சதைப்பகுதி வேஸ்ட் ஆகும். நீங்கள் இந்த மாதிரி துருவி எடுக்கும்போது அந்த சதையில் இருக்க எல்லா ஜூஸும் அந்த சதை எல்லாமே அழகாக நமக்கு ஃபில்டர் ஆகிடும். அந்த கொட்டையும் நமக்கு தனியாக வந்துடும். இந்த மாதிரி ஜூஸ் வடிகட்டி பயன்படுத்தி நீங்கள் தர்பூசணி பழத்தை நல்லா துருவி வடிகட்டி எடுத்தீங்கன்னா தர்பூசணி ஜூஸ் கிடைக்குங்க.
இதில் இனிப்பு கம்மியாக இருக்கிறதுனால இது கூட நீங்கள் தேனோ அப்படி இல்லைன்னா நாட்டு சர்க்கரையோ சேர்த்துருங்க. இது போல் நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது குழந்தைங்க எதை வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. இந்த ஜூஸ் குடிக்கவும் நல்லா இனிப்பாக தித்திப்பாக இருக்குங்க. ஒரு முறை இந்த மாதிரி நீங்கள் தர்பூசணி ஜூஸ் போட்டு கொடுத்து பாருங்கள். உங்களுக்கு செய்யும் போது ரொம்ப சுலபமாக இருக்கும். அடுத்த டிப்பு, சோறு வடிக்கும் போது நிறையா பேருக்கு இந்த பிரச்சனை இருக்கும். இந்த மாதிரி பாத்திரத்தில் அந்த சோறு தண்ணி தள தளன்னு கொதிக்குங்க. நம்ம என்னதான் அடுப்பை கம்மியாக வச்சாலும் அந்த தண்ணி மேலே பொங்கி பொங்கி அந்த பாத்திரத்தில் வழிஞ்சு அப்படியே அடுப்பையும் சில நேரம் அணைச்சிரும். இந்த மாதிரி அந்த தண்ணி பொங்காமல் இருக்கிறதுக்கு ஒரு டிப் பார்க்கலாம். இதனால நம்ம அடிக்கடி பக்கத்துலேயே நின்று இதை கிளறிக்கிட்டே இருக்கிறதா இருக்கும். இதெல்லாம் செய்யாமல் ரொம்ப சிம்பிளாக நம்ம இதை முடிச்சிடலாங்க. இதுக்கு தேவை ஒரு பஞ்சு எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அந்த பஞ்சில் முக்குன நல்லெண்ணெயை இந்த மாதிரி பாத்திரத்தோட அந்த விளிம்பு பகுதியில் பூசி விட்டுருங்க. இது போல் செய்யும்போது தண்ணி அந்த எண்ணெயை தாண்டி வெளியில் வரவே வராது. அந்த பாத்திரத்துக்குள்ளேயே கொதிச்சுக்கிட்டு இருக்குங்க. இதே மெத்தடை பால் பாத்திரத்துலேயும் நல்லெண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் நெய் பயன்படுத்தி செய்யலாங்க. இதனால பாத்திரத்துலேயோ கேஸ்லேயோ இது பொங்கி வழியாதுங்க. இனி உங்கள் வீட்டில் ஏசி இல்லைன்னு கவலையே படாதீங்க. அடிக்கிற வெயிலுக்கு ஏசி போட்டால் தான் நிறையா பேருக்கு தூக்கமே வருது. சப்போஸ் உங்கள் வீட்டில் ஏசி இல்லைனாலோ இல்லை உங்களோட ஏசி ரிப்பேர் ஆயிடுச்சுனாலோ கவலையே விடுங்கங்க. இந்த ஒரு தட்டு இருந்தால் போதும், உங்கள் வீட்டை நல்லா குளு குளுன்னு மாற்றலாம். அது எப்படின்னு இப்போ நம்ம பார்க்கலாங்க. நான் எடுத்திருக்கிற போல் ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. இதை விட பெரிய தட்டாக இருந்தாலும் எடுத்துக்கலாங்க. இப்போ நான் இதுக்கு எவர் சில்வரில் இருக்கிற தட்டு பயன்படுத்தியிருக்கேன். இதுக்கு நீங்கள் எவர் சில்வர் பயன்படுத்தும் போது ரொம்ப குயிக்கான கூலிங் ஆகுங்க. இதுவே பிளாஸ்டிக் தட்டு, பிளாஸ்டிக் பாத்திரங்கள் பயன்படுத்துனீங்கன்னா கொஞ்சம் டைம் ஆகும். இப்போ இந்த மாதிரி அகலமான தட்டில் நல்லா சுத்தமான மண் எடுத்துக்கோங்க. பக்கத்தில் வீடுலாம் கட்டுறாங்கன்னா அங்கேருந்து கொஞ்சம் மண் எடுத்து இந்த மாதிரி ஒரு தட்டில் நீங்கள் ஃபில் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் உங்கள் வீட்டில் ஹாலில், ரூமில் எத்தனை ரூம் இருந்தாலும் இதை நீங்கள் பயன்படுத்தலாம். ஏன்னா நம்ம வீட்டில் 2 ரூம் 3 ரூம் இருக்கும். எல்லா ரூம்லேயும் ஏசி போட முடியாது. அதனால நம்ம ரூம் எல்லாத்தையும் சில் பண்ணுறதுக்கு இந்த மெத்தடை ட்ரை பண்ணுங்கள். இப்போ இந்த தட்டில் நான் ஒரு கால் பகுதி அளவுக்கு இந்த மாதிரி மணலை கொட்டி வச்சுருக்கிறேன். இது நீங்கள் காலை நேரத்திலேயே செஞ்சிடுங்கங்க. ஏன்னா இது மதிய நேரம் செய்யும்போது நம்ம டேப் வாட்டர்லலாம் ரொம்ப சூடாக தண்ணி வரும். அதனால் மதிய நேரத்தில் செய்யாதீங்க. காலையிலேயே இந்த மாதிரி ரெடி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இது ரொம்பவே கூலிங் கொடுக்கும். இப்போ இந்த மண் மேலே நல்லா மூழ்கிற அளவுக்கு மேலே தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த தண்ணி சில் தண்ணிலாம் கிடையாதுங்க, சாதாரண பச்சை தண்ணி தான். ஆனால் இதை நான் முந்தின நாளே எடுத்து ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். பொதுவாக மதிய நேரத்தில், சாயந்தர நேரத்துலலாம் தண்ணி ரொம்ப சூடாக வரும். அதனால முன்னாடியே நீங்கள் இந்த மணலையும் தண்ணியையும் ஃபில் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நீங்களே பாருங்கள், மணலை விட தண்ணி நல்லா அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு பாத்திரம் நீங்கள் ரெடி பண்ணாலே போதும். ஏசி தேவையில்லை, ஃப்ரிட்ஜிலேருந்து ஐஸ் கட்டி எடுத்து போடணுங்கிற அவசியம் இல்லை, எதுவுமே தேவையில்லைங்க. நேராக உங்கள் ஃபேன் காற்றுக்கு கீழே இதை வைங்க. ஃபேன்லேருந்து வரக்கூடிய காற்று இந்த மணல் கலந்த தண்ணியில் படும்போது நல்லா கூலிங்கான காற்றாக மாறும். இதனால இதை சுற்றி நம்ம உட்காரும்போது, படுத்து தூங்கும்போது ஏசி போட்டால் மாதிரி நல்லா குளு குளுன்னு இருக்குங்க. நான் சொன்ன இந்த ஐடியாவில் எது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.